தீய சக்தி ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னா அதை அழிக்கிறதுக்கு நல்ல சக்தியும் அந்த இடத்துல இருக்குங்க. அதுக்கு உதாரணமா நம்ம சூரசம்ஹாரமா சொல்லலாம். முருகப்பெருமான் சூரபத்தன் அப்படிங்கிற ஒரு அசுரகுல அரசன் மீது நடத்திய ஒரு வதம் தாங்க சூரசம்ஹாரம். சூரபத்மன் அப்படிங்கிறது ஒரு அசுரகுல அரசன். அவன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரத்தை வாங்கிக்கிறானுங்க. எந்த ஒரு பெண் வயிற்றிலிருந்து வரக்கூடிய குழந்தையும் வந்து என்னை அழிக்க முடியாது அப்படின்னு கிட்டத்தட்ட சாகாவரம் வாங்கிடுறான். இந்த வரத்துக்கு அப்புறம் அவனுக்கு தலைகணம் பிடித்து இந்த மூன்று உலகுக்கும் வந்து நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி தேவர்களை எல்லாம் சிறைப்பிடித்து அவங்களுக்கு பலவிதமான கொடுமைகளை வந்து பண்றான். சரி, சூரபத்தனை அழிக்கணும், என்ன பண்றது அப்படின்னு தேவர்கள் பிரம்மன் எல்லாம் சேர்த்து யோசிக்கும் பொழுது சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலிருந்து வரக்கூடிய குழந்தை தான் சூரபத்தனை அழிக்கும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அதன் பிறகுதான் சிவபெருமானின் நெற்றிக்கண் ஒளியிலிருந்து வந்தவர் தாங்க முருகப்பெருமான். சோ முருகப்பெருமான் சூரபத்தனை நோக்கி வதம் செய்யறது தான் சூரசம்ஹாரம். பார்வதி அம்மையார் தன் மகன் முருகப்பெருமானுக்கு சக்தி மிகுந்த ஒரு வேலை வந்து கொடுக்கறாங்க. முருகப்பெருமானும் தேவர்களும் சேர்ந்து சூரபத்தனை அழிக்க போறாங்க. முதல்ல சூரபத்தனுடைய சகோதரனான தரகாசூரனும் சிம்மமுகனையும் அழித்துவிட்டு பிறகு வந்து சூரபத்தன் வந்து இந்த மாயை வேலைகளில் வல்லவனா இருக்கிறாங்க. சிங்கமா மாறுறது, யானையா மாறுறது, இறுதியில வந்து ஒரு மாமரமாக மாறும் பொழுது தன் தாயிடமிருந்து பெற்ற அந்த சக்தி மிகுந்த வேலை முருகப்பெருமான் அந்த மாமரத்தின் மீது தூக்கி எறியும் பொழுது அந்த மாமரம் இரண்டாக பிளவுபடுதுங்க. சூரபத்தன் அந்த இடத்துல அழிக்கப்படுறான். அந்த இரண்டு பகுதிகளில் ஒண்ணு வந்து முருகப்பெருமானின் வாகனமான மயிலாக மாறுது, இன்னொன்னு வந்து கொடியில அந்த சேவலாக மாறுதுங்க. சோ இந்த மாதிரி தான் சூரசம்ஹாரம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு முருகப்பெருமான் சூரபத்தனை அழித்த ஒரு நிகழ்வாக நம்ம வரலாற்றுல பார்க்கலாங்க. அடுத்தடுத்த பதிவுகள்ல முருகப்பெருமானை பற்றி இன்னும் பல தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம்.